முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் ஆறாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கு இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமை வெளிப்படும். புதிய புதிய திட்டங்களை தீட்டி புதிய புதிய திறமைகளை புகுத்தி வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் திட்டங்கள் வெற்றி பெற உதவிகரமாக இருப்பார்கள். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இருந்தாலும் அதில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில சிக்கல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து நீங்கள் வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. விளையாட்டுக்காக கூட வரம்பு மீற வேண்டாம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையால் உங்கள் அந்தஸ்து சமூகத்தில் உயரும் என்பதால் என்று ஆனந்தமாக இருப்பீர்கள். ரிஷபம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் அல்லது வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெற்று உங்களுக்கு அது வருமானத்தையும் ஆதாயத்தையும் பெற்றுத்தரும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் நிர்வாக திறமை, ஆளுமை திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். நண்பர்கள், சகோதரரிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நீங்கள் தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண வேண்டிய நாளாக இருக்கிறது. இன்று பணம் வருவதிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் சில தடங்கல்கள் ஏற்படலாம். ஆனால் அதே நேரத்தில் தொழிலில் உங்களது லாப வருமானங்கள் அதிகரிக்கும், முன்னேற்றங்கள் காணப்படும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். மிதுனம், உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும். உங்கள் வாக்கு திறமையால் உங்களுடைய சமூக அந்தஸ்து உயரும். நீங்கள் பேசி பேசிய காரியத்தை சாதிப்பீர்கள். உங்கள் பேச்சுக்காகவே ஒரு கூட்டம் உங்கள் பின்னாடி அலையும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவதற்கான வேலை வந்திருக்கிறது. தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பெண் உறவினர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமையால் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். புதிய புதிய விருப்பங்கள் மனதில் தோன்றினாலும் அதையெல்லாம் இன்று நடத்தி காண வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் இருப்பீர்கள். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை செயல்படுத்த உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்களிலும் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். கடகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். சகோதரரின் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கலாம். சகோதரர் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். அதனால் அவர்களை அனுசரித்து போவது நல்லது. உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் அவர் உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்களுடைய திட்டங்களுக்கும் திறமைகளை செயல்படுத்துவதும் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய புதிய திட்டங்களை, புதிய புதிய திறமைகளை எல்லாம் வளர்த்து தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கும் மனப்பற்றும் உங்களிடம் பெற்றுவரும். பயணங்கள் உங்களுக்கு அதிக பிரச்சனையை தரும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு பெருகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். பெண்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பெண்களிடம் கவனமும் கண்ணியமாகவும் பழகுவது நல்லது. விளையாட்டுக்காக கூட வரம்பை மீற வேண்டாம். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். சிம்மம், முதலில் உங்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டும். அப்பொழுதுதான் அது இந்த காரியம் இன்றைக்கு செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் வெற்றி பெறும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாள் முயற்சிகள் உங்களுடைய நிர்வாக திறமையால் ஆளுமை திறமையால் வெற்றி பெறும். நண்பர்கள் சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இருந்தாலும் புதிய முயற்சிகள் செய்து எல்லாத்தையும் வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றினாலும் அதையெல்லாம் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. குடும்பத்தில் பெண்கள் உங்களுக்கு அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வித் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருக்கும். கன்னி, உங்களுடைய திறமை திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாள். புதிய திறமைகள் புதிய திட்டங்களை புகுத்தி எல்லாம் வெற்றி காண்பீர்கள். தொழிலில் தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வேலையில் வேலை செய்யும் இடத்தில் அந்நியர்களால் உங்களுக்கு அழுத்தங்கள் எதிர்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். ஆனால் அதையெல்லாம் சமாளிக்கும் பக்குவம் உங்களுக்கு இருக்கிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெற்று லாப வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரித்து பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். ஒரு தெய்வ வழிபாடு அல்லது புனித யாத்திரை உங்களுக்கு இன்று செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். மனம் அமைதி பெறும். குடும்பத்தில் அதிகாரப்போக்கையும் கண்டிப்பையும் குறைத்து கொண்டால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். நண்பர்கள் சகோதரர்கள் உங்களை சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் மலரும் நினைவுகளாக பழையவற்றையெல்லாம் பேசி மகிழ்ந்து என்று மகிழ்ச்சியாக இந்த நாளை கடந்து செல்லக்கூடியவர்.
துலாம், புதிய சிந்தனை அதிகரிக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி, பணப்புழக்கம் அதிகரிக்கும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். புனித யாத்திரை சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்களிடம் பெண்களுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நல்ல தகவல்கள் வருவதற்கு தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் சிரமப்பட்டு வெற்றி பெறுவீர்கள். தொழில் இலக்குகளை வெற்றி பெறுவதற்கு அந்நியர்கள் உதவி செய்வார்கள். தொழிலில் அழுத்தங்கள், வேலை சுமைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். ஒரு புனித யாத்திரை உங்களுக்கு மன அமைதியை தரும். பண விரயங்கள் அதிகமாகும் என்பதால் சேமிக்க பழகிக்கொள்ள வேண்டும். சேமிப்பே ஒரு இன்னொரு விதமான வருமானம் என்பதை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இன்று உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். நீங்கள் செய்யும் செயல்களெல்லாம் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் சோ நண்பர்கள் சகோதரர்களுக்காக செலவுகளையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். உறவினர்களுடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு பிரச்சனையை தரும் என்பதால் அவர்களை தவிர்க்கவும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அவர்களுடன் பழையவற்றை பேசி மலரும் நினைவுகளாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்களால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம், லாப வருமானங்கள் அதிகரிக்கும் என பொருளாதார வளர்ச்சிகள் நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். என்று தொட்டதெல்லாம் உங்களுக்கு தொடங்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பவராகவும் இருப்பார். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். தனுசு, உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் தெளிவான திட்டங்கள், திறமைகள் மூலம் வெற்றி காண்பீர்கள். என்று எதிர்ப்புகள், பிரச்சனைகள், வீண் விமர்சனங்கள் எல்லாம் வலுக்கக்கூடிய நாள். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய பக்குவங்கள் உங்களுக்கு இருக்கும். இதையெல்லாம் சரி சமாளிக்க குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். தொழிலில் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெண் ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெண் அதிகாரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மையால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயங்கள் உண்டாகும். நண்பர்கள் செல்வ சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலாகவும் ஆதாயமாகவும் இருக்கும்.
தொழிலில் திட்டங்கள் திறமைகள் எல்லாம் செய்து வெற்றி பெற இருப்பீர்கள். நல்ல தகவல் வெளி தூரதேசத்திலிருந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடியவராக இருந்தாலும் இறுதியில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வருவதால் அதை நீங்கள் அனுபவித்து ரசித்து இந்த நாளை கடந்து போவீர்கள். மகரம், புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். ஒப்பந்தக்காரர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். புதிய கூட்டாளிகள் அறிமுகமாவார்கள். கூட்டாளிகள் வட்டம் அறிவடையும். கூட்டுத் தொழில் விரிவடையும். வியாபாரம் வணிகம் லாபத்தை பெறும். புதிய வியாபாரங்கள் புதிய வணிகத்தை எல்லாம் செய்து வெற்றி காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். எதிர்பார எதிர்பாராத தனவரவு வருவதில் தாமதங்கள் ஏற்படும். பெண்களால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். தொழிலில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். தொழிலில் புதியவர்களை அறிமுகப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் சகோதரர்கள் தொழில் வெற்றிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீட்டை தவிர்க்கவும். நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களை வெற்றி பெற சிரமங்கள் ஏற்படும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். குழந்தைகளால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயத்தை அடைவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், தொழிலில் எதிர்ப்புகள், வேலை அழுத்தங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தோன்றும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து நீங்கள் வெற்றி காணப் போகிறீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் சில வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் செய்யாமல் இருந்தால் தற்காலிக பிரிவை தவிர்க்கலாம். பெண்களால் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாகவும் இருப்பது நல்லது. விளையாட்டுக்காக கூட வரம்பு மீற வேண்டாம். உங்கள் நிர்வாக திறமையான ஆளுமை திறமையான செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். நண்பர்கள் சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். லாப வருமானங்கள் ஏற்ற இறங்கலாக இருந்தாலும் இறுதியில் நல்ல ஒரு வருமானத்தையும் லாபத்தையும் பார்ப்பதால் மனம் சந்தோஷமாகவே இருக்கும். குடும்பத்தில் மலரும் நினைவுகளை பேசி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்ப காரியங்களில் ஒரு செய்வதில் ஒரு சுணக்கங்கள் ஏற்படும். சுறுசுறுப்போடு செயல்பட்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனம், உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி கூறுவீர்கள்.
பூர்வ புண்ணிய ஸ்தலங்களிலிருந்து அல்லது சொத்துக்களிலிருந்து உங்களுக்கு நல்லதொரு வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலையில் அழுத்தங்கள் குறையும், எதிர்ப்புகள் குறையும், பிரச்சனைகள் குறையும். பெண்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்தை உயர்த்துவதற்கு அவர்களும் ஒரு காரணமாக இருப்பார்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்படும். புதிய நபர்களை நம்பி எந்த வேலையை ஒப்படைக்க வேண்டாம். சகோதர நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்று மறையும். தொழிலில் சில பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் வரக்கூடிய அளவிற்கு, வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை மகிழ்விப்பார். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் இனிய நாளாக இருப்பது மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. அதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.